புதன்கிழமை சாயங்காலம் எடுத்த வீடியோ. அதாவது அந்த அன்னைக்கு கவி வந்து ஸ்கூல் போகலை. அக்காங்க கூடையெல்லாம் விளையாட்டிட்டு திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து போட்டிருந்தா. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன வேணாலும் ஆடு ஓடு பாடு விளையாடு, பட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிடணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அடி வந்து விழுகும். இந்த ரூல்ஸ் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். என்ன வேணால் விளையாடலாம், பட் வந்து மறுபடியும் அவங்க எல்லா திங்ஸையும் எடுத்து அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணிடணும். கண்டிக்கிற நேரத்தில் கண்டிக்கணும். கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சிற நேரத்தில் கொஞ்சிடணும். எந்நேரமும் நம்ம வந்து கொஞ்சிட்டே வந்து இருக்க முடியாது. அது குழந்தைங்களுக்கு நல்லது கிடையாது. ஸோ வந்து நான் வந்து அதை தான் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறேன். எடுத்து வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த விழுந்துருச்சா, ஸோ வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. அக்கா வந்து இதுக்கடா அழுகிறேன், நான் வந்து அடுக்கி வைக்கிறேன், வா ரெண்டு பேரும் அடுக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அடுக்கி வச்சாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள வேலை செய்ய சொல்லிவிட்டு நாம் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறது கிடையாது. அவங்க வேலை செஞ்சு பழகுனாங்க அப்படின்னா நம்ம இல்லாத டைம்லேயும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே மேனேஜ் பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் நான் ஸ்ட்ரிக்டாக இந்த ரூல்ஸ் வந்து நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. கவிக்கு ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அவனுக்கு வந்து எக்ஸாமுக்கு ரிவைஸ் பண்ணி விட்டால் அடுத்த நாள் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரிவைஸ் பண்ணி விட்டேன்.